PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இருந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திருமதி RADHA DEVAR அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாடு முழுக்க இப்ப கொல்கத்தா நடக்கக்கூடாத சம்பவம் நடந்தனால இங்க நாடு முழுக்க போராட்டம் நடைபெற்றிருக்கு. பட் குறிப்பா சொன்னா அந்த புள்ளி வைத்த கூட்டணிகள் அவங்க ஆட்சி செய்யற மாநிலத்துல எல்லாமே இந்த பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாயிருக்கா, பாலியல் ரீதியான வன்கொடுமை கொலைகளும் அதிகமாயிட்டு தான் பாக்குறோம். கொல்கட்டா இப்ப அதே மாதிரி தமிழகத்திலயும் ஒண்ணு நடந்திருக்கு. krishnagiri PSBB ஸ்கூல்ல நடந்தப்ப அவ்வளோ பேர் பொங்கினாங்க. பட் கிருஷ்ணகிரியில 13 மாணவிகள் பாதிக்கப்பட்டதா சொல்றோம். கிருஷ்ணகிரியில என்ன நடந்திருக்கு, இதற்கு அரசு என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்து?
இப்ப கிருஷ்ணகிரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த கொடுமையான சம்பவம் வந்து கிங்ஸ்லி அப்படிங்கிற ஒரு ஸ்கூல். பேரையே சொல்லியே பேசலாம். ஏன்னா மறைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. PSBBலயோ சின்மயாலயோ நடந்தப்பெல்லாம் பேரை யாரும் மறைச்சு பேசல இல்லையா? அப்ப இந்த ஸ்கூல் பேரையும் சொல்லலாம். கிங்ஸ்லின்ற ஒரு ஸ்கூல் தான். கிறித்துவ பள்ளியாகத்தான் அறியப்படுகிறது. இப்ப அந்த பள்ளியில வந்து NCC மாணவிகள், 12 வயது மாணவிகள் சொல்றாங்க. 6ஆம் வகுப்புல இருந்து படிக்கிறவங்களுக்கு கேம்ப் வச்சிருக்காங்க. இது நார்மல் தான் NCC camp. இப்ப அந்த கேம்ப் நடத்தப்ப அஞ்சு நாள் தங்கி இருக்கிறாங்க. அதுல ஒரு மாணவி பலாத்காரத்துக்கு ஆளாகி இருக்கிறார். அது அந்த கேம்ப் நடத்தின ஒரு கோஆர்டினேட்டர் சிவராமனோ அந்த பேர் தான் சொல்றாங்க அவங்க. இப்ப அதுல அந்த பெண் பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாகிறதுக்கு அப்புறம் அந்த பெண் குழந்தை மற்ற பெண்களிடம் சொல்லும்போது ஒரு 12 மாணவிகளுக்கு இந்த கொடுமை நேர்ந்ததாக தெரிகிறது. ஸோ இந்த பெண் அந்த பெண் குழந்தை வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம், ஆனா இந்த பெண்ணுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பெண் குழந்தை உடனே தெரியல இந்த விஷயம். அந்த பெண் குழந்தைக்கு NCCல சிறந்த மாணவியாக கொடுத்திருக்காங்க. அப்புறம் மற்ற ஆசிரியர்கள் இந்த தவறை மறைத்திருக்கிறார்கள். இந்த பெண் போய் அதை கம்ப்ளைண்ட் பண்ணப்ப கூட இதை மறந்துரு விட்டுடுன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்லாம் கேள்விப்படுறோம். இவங்க மற்றவர்கள் இந்த தவறை மூடி மறைத்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் தெரியுது. ஒரு காலகட்டத்தில் அந்த பெண்ணின் நடவடிக்கைகள் மாற்றம் இருப்பதை பார்த்து அவருடைய உறவினர்கள் தாத்தா பாட்டிகிட்ட இருக்கிறதா சொல்றாங்க. அவங்க கவனிச்சு பெற்றோர்களுக்கும் சொல்லி வரவழைச்சு பார்த்தப்பதான் இந்த பெண் எல்லாம் உண்மையும் சொல்லியிருக்கிறார். மீதமுள்ள மாணவர்களுக்கும் இந்த கொடுமை நேர்ந்தது தெரியுது. அப்புறம் அவங்க அவர்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க தாளாளரிடம். அதற்கப்புறம் போலீஸ் கம்ப்ளைண்டா மாறுது. அது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் இல்லை அந்த பள்ளியின் பக்கம் இருந்து. இதுதான் நம்ம கேள்விப்படுற விஷயம். இதுக்கு மேல உண்மை என்னன்றது நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்ல, ஆனா பள்ளிக்கும் தெரிஞ்சிருக்கா?
இதில் நிறைய கேள்விகள் என்ன,
நீங்க சொன்ன மாதிரி தாளாளர் அவங்களுக்கு எல்லாம் வந்து முன்னாடியே தெரிஞ்சிருக்கா?
தெரிந்திருக்கிறதாக தான் சொல்றாங்க. ஏன்னா அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறதாகவும் சொல்றாங்க. ஆனா அவங்க சமாதானப்படுத்தி இருக்கிறாங்க அந்த பெண்ணுன்னு சொல்லிட்டு. இதுல முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, அந்த 5 பெண்களை வந்து தங்க வைத்து, அந்த 12 பெண்கள், 42 பேர் என்னமோ மொத்தமா அந்த கேம்புக்கு, அந்த இந்த பெண்களை தங்க வைக்கும் போது பெண் ஆசிரியர்கள் ஏன் இல்லை? இந்த கேள்வி நமக்கு வருது. ஏன்னா இந்த மாதிரி தங்க வைக்கும் போது பெண் ஆசிரியர்கள் கண்டிப்பாக கூட இருக்கணும். செக்யூரிட்டிக்குன்னு யாராவது இருப்பாங்க இல்லையா கூட? அப்படி யாருமே இல்லாமல் எப்படி போணுச்சு அப்படிங்கிறது ஒரு கேள்வி இருக்கு. இரண்டாவது விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா, இந்த NCC camp நடத்துற அந்த கோஆர்டினேட்டர் சர்டிஃபைட் ஆளா, ஆர்மியால சர்டிஃபை பண்ணப்பட்டிருக்கிறாரா, இல்ல NCC இது ஆல சர்டிஃபை பண்ணப்பட்டிருக்கான்னு பார்த்தா அது இல்லைன்றாங்க. அவர் இது மாதிரி நிறைய பள்ளிகள்ல வேலை பார்த்திருக்கிறதாகவும் சொல்றாங்க. அப்படின்னா எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, எத்தனை பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியல, ஃபுல்லா லிஸ்ட் தெரியல. ஏன்னா இந்த ஒரு இடத்துலதான் அவர் நடந்திருக்கிறாருன்னு சொல்றதை நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த மாதிரி ரிப்பீட்டட் ஒஃபெண்டர்ஸ் அப்படின்னுவாங்க. அதாவது ஒரு தடவை தவறு செய்பவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர்கள் நிறைய இடங்கள்ல தவறு செய்வார்கள், அது ஒரு இடத்துல மாட்டிக்குவாங்க. அப்படிதான் இவர் மாட்டியிருக்க முடியும். அது இன்னொரு விஷயம் என்னன்னா, எதற்காக அந்த ஆசிரியர்கள் இல்ல அந்த பள்ளித்தாளர்கள் ஏன் மூடி மறைச்சாங்க? இதை உடனே நடவடிக்கை எடுத்திருக்கலாம், மாணவியின் பெற்றோர்களிடம் கொண்டு சென்றிருக்கலாம், அந்த செய்தவர் மேல் நடவடிக்கை எடுத்திருக்கலாம். இது எதுவுமே செய்யலாம். இதெல்லாம் தான் நமக்கு சந்தேகத்தை வரவழைக்கிறது. மிக மோசமான ஒரு சம்பவமாக இதை நான் பார்க்கிறேன். ஏன்னா ஒரு பள்ளிக்கூடத்துல இப்படி நடந்திருக்கு. அதாவது நீங்க சொன்ன PSBBல எல்லாம் அவங்க போயிட்டாங்க, ஸ்கூலை விட்டு போய் அந்த பள்ளியின் பழைய மாணவர்களாகிய ஒருத்தவங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல போட்டு அப்புறம் தான் இந்த பிரச்சனை. அதுவும் அவர் இந்த மாதிரி மோசமாக நடந்ததாக கூட இல்லை, வேற மாதிரியே தான் அவங்க அந்த கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணாங்க. இன்னொரு பள்ளியில் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல வந்து அந்த ஆசிரியர் எதுவும் செய்யவில்லை, அந்த பெண் காதலித்ததாகவும் அதில் அந்த அவர் அதை மறுத்ததாகவும் பல செய்திகள் உண்டு. அவ போய் தற்கொலை பண்ணிக்கிறான் வீட்டுல போயிட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்திருக்கு. ஆனா அப்பெல்லாம் இவங்க தாம் தூம் குதிச்சிட்டு இருந்தாங்க எல்லாரும். அந்த பள்ளிகளை வந்து எந்த அளவுக்கு தரக்குறைவாக பேச முடியுமோ, அந்த பள்ளிகளை இழுத்து மூடணுன்ற அளவுக்கு பேசுனாங்க. அந்த அளவுக்கு அந்த இதெல்லாம் போச்சு பிரச்சனை. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா 12 மாணவிகள், அதுவும் 12 வயசு மாணவிகள், அவங்க ரொம்ப இளம் பிராயத்தில் இருக்கும் மாணவிகள் பாதிக்கப்பட்டிருக்கும் போது யாருமே வாயை திறக்கல. இன்று வரைக்கும் அந்த ஊருக்கு சென்று பள்ளியையோ இல்ல அந்த பெற்றோர்களையோ யாரையும் பார்த்து சமாதானப்படுத்த கூட முயற்சி செய்யவில்லை. அது அரசியல் இருக்கும் யாருமே. சரி, ஆண் அமைச்சர்கள் போல பெண் அமைச்சர்கள் இங்க இருந்து மணிப்பூருக்கும் உத்தரப்பிரதேசத்துக்கும் கண்டனத்தை தெரிவித்து போய் விசிட் செஞ்சுட்டு வந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாம் யாருமே இங்க வந்து வாயை திறக்கல.
இப்ப இந்த பெண் குழந்தைகளுக்கு தங்கள் மாநிலத்தில் நேர்ந்ததை இவர்கள் எப்படி ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனா நான் இதுல ஒரு ட்ரெண்டு பாக்குறேன். நிறைய பள்ளிகள்ல இந்த மாதிரி பிரச்சனைகள்.
இல்ல ஆனா இது ஒண்ணு என்னன்னா, இதுல ஒரே ஒரு கேள்வி, நீங்க சொல்ற மாதிரியே கொல்கட்டாக்கு நடக்கிறதுக்கும் அவங்க வந்து எதுவும் இது வரையுமே ஒரு வெறும் பேருக்கு கண்டன அறிக்கை தான். அங்க தொடர்ந்து சந்தேஷ் காலியை பார்த்திருக்கோம், அப்படி நடந்தது. போஸ்ட் எலெக்ஷன் வைலன்ஸ் நடந்தது, அதுக்கும் வாயை திறக்கல. இப்பயுமே அவங்க வந்து எதுவுமே பண்ணல. இங்க தமிழகத்தை நடந்திருக்கு, அதுக்கும் எதுவுமே பண்ணல. ஏன் இந்த ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையா இங்க பெண் அரசியல்வாதி, குறிப்பா கனிமொழி அவர்கள் போன்றவர்கள் இருக்காங்க?
இது பாஜக ஆளும் மாநிலத்தில் நடந்தா மட்டும்தான் அவங்க பேசுவாங்க. அதுதான் உண்மையும் கூட. மற்ற மாநிலங்கள்ல எது நடந்தாலும் வாயை திறக்க மாட்டாங்க. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால் அப்படிதான். அவங்களோட கூட்டணியில இருக்கிறவங்க மம்தா பானர்ஜியோட அவங்க உறவாடி கொண்டிருப்பதால் அதை பற்றி வாயை திறக்க. இந்த பெண் மருத்துவர் இறந்தது மிக கொடுமையான விஷயம், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இதற்கு முன் நீங்க சொன்ன மாதிரி போஸ்ட் போல் வயலன்ஸ், அதாவது போன தடவை தேர்தல் நடந்ததுக்கு அப்புறம் நடந்த கலவரத்தில் ஏகப்பட்ட பெண்கள் பாதிக்கப்பட்டார்கள். அதுல ஒரு எம்பி, டிஎம்சி எம்பியை மாட்டினாரு. அவர் இந்த மாதிரி கற்பழிப்பு குற்றச்சாட்டுக்கு ஆளானார், கைதும் செய்யப்பட்டார். அப்ப அந்த பெண்கள் எல்லாம், கிராமத்தில் இருந்த பெண்கள் எல்லாம் மிகவும் அதாவது பிற்படுத்த நிலையில் இருந்தவர்கள், மிகவும் ஒரு பின்தங்கிய நிலையில் இருந்த அந்த பெண்கள் போராட்டம் செய்தார்கள், கதறினார்கள். அப்ப கூட யாரும் வாயே திறக்கல. இன்றைக்கு இந்த பெண் மருத்துவருக்காக தேசமே எதிர்த்து இப்ப போராடி கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனா மருத்துவர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போராட்டம் செய்து கொண்டிருக்காங்க. அன்னைக்கு யாருமே அதை வாயை திறக்கல. அந்த கிராமத்து பெண்கள் பாதிக்கப்பட்ட போது யாரும் வாயை திறக்கவில்லை. ஆனா இவர்கள் இந்த புள்ளி கூட்டணி சேர்ந்தவர்கள் பிரியங்கா காந்தி ஏன் விசிட் பண்ணல? இவங்க இதையே வந்து உத்தரப்பிரதேசத்துக்கு பறந்தோடி போய் பார்த்தாங்க பிரியங்கா காந்தி. ஆனா இன்னைக்கு வெஸ்ட் பெங்காலுக்கு போயிருக்காங்களா? போகல. ராகுல் காந்தி எங்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ ராகுல் காந்தி அங்க இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொன்னாங்க. எங்க போனாங்க? அந்த விவசாயிகள் போராட்டத்தில் பெண்கள் பெண் இந்த ரெஸ்லர்ஸ் எல்லாம் போயிட்டு போராட்டத்துல உட்கார்ந்தப்ப முதல் ஆளா இவங்க எல்லாம் போய் உட்கார்ந்தாங்க. இன்றைக்கு ஏன் போல? ஏன் அந்த பெண் டாக்டர் உயிர் மட்டும், அதுவும் மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காரு, ஏன் அவருக்காக போல? ஒரு இவங்க குற்றச்சாட்டு வைத்தாங்க இல்லையா, ஒரு பெண் ரெஸ்லர், இப்ப கூட அந்த போகத், வினேஷ் போகத், அவங்க வந்து அங்க சண்டை போட்டப்ப இதே ஜந்தர் மந்தர்ல டெல்லியில அவருக்காக இவங்க எல்லாம் போய் குரல் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க அந்த பெண்ணு அங்க அவங்க பாலியல் குற்றச்சாட்டு தான் அங்கேயும் வந்தது. அதை ஆதரிக்கிறோம், இவங்களுக்கு ஆதரவாக நாங்கள் போராட்ட களத்தில் இறங்கிறோம். இன்றைக்கு அவங்க அந்த பெண் மெடல் ஜெயிக்காம வந்ததுக்கு கூட இப்ப இன்னமும் ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னமும் அந்த பெண்ணு மெடல் ஜெயிக்காததுக்கு கூட இந்த காரணத்தை சொல்றாங்க, பாலியல் குற்றச்சாட்டுக்கு எதிராக அவர் போராடியதால் தான் இந்த மாதிரி நிலைமைன்றாங்க. ஆனா இப்ப இந்த பெண் இருந்தது பாலியல் குற்றச்சாட்டுல, பாலியல் வன்கொடுமை கொடுமையால் இறந்திருக்கிறார். வாயை திறக்க காணோம், இதுக்கு பேச காணோம். ஊடகத்தில் இருக்கும் இந்த என்ன சொல்ற லெப்ட் சொல்லியா செக்யூலரிசம் பேசுறவங்க, அப்புறம் சிறுபான்மையினர், அதுக்கப்புறம் திராவிட கட்சியினர், கம்யூனிசவாதிகள், சோசியலிசவாதிகள், பெண்ணியவாதிகள், எல்லாம் அந்த சமூக நீதி பேசுற இந்த மொத்த கூட்டமும் வாயவே திறக்கல. இதை பத்தி, இந்த பெண் மருத்துவர் இறந்ததை பற்றி கொஞ்சம் கூட அக்கறையை காமிக்கல. யாரும் அதை வாய் திறந்து பேச மாட்டேங்கிறாங்க. அப்ப வினேஷ் போகத் இன்றைக்கு அவருக்கு எதுவும் நடக்கல. ஆனா அவர் ஒரு குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டு இன்னும் நல்ல நிலையில் தான் இருக்கிறார். அவர் வந்து பண்ணி அவரை முன்னிறுத்தி அரசியல் செய்யும் நீங்கள் இறந்து போன ஒரு உயிருக்கு என்ன மரியாதை கொடுத்திருக்கிறீங்க? ஒரு மரியாதை கூட கொடுக்கல. அதுல ஏன்னா இவங்களுக்கு அதுல அரசியல் செய்ய முடியாது. இதே இந்த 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 சாவு, இந்த இந்த பெண் இறந்தது ஒரு குஜராத்லயோ உத்தரப்பிரதேசல நடந்திருந்தா யோசிச்சு பாருங்களேன், என்ன நடந்திருக்கும்னு சொல்லிட்டு தலைகீழா இருக்கும் இந்தியாவே. அந்த அளவுக்கு கதறி இருப்பாங்க இவங்க எல்லாரும் சேர்ந்து. நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த கனிமொழி அவர்களோ இல்ல தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்களோ மத்த காங்கிரஸ் எம்பியா இருக்கிறவங்களோ எல்லாரையும் எடுத்துப்போம். ஏன் வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க? அட்லீஸ்ட் ஒரு கண்டனமாவது தெரிவிங்க. அந்த நிகழ்ச்சிக்கும் சரி, கிருஷ்ணகிரியில் இந்த பெண் குழந்தைகளுக்கு ஏற்பட்டதற்கும் சரி, ஏன் ஒரு கண்டனம் தெரிவிக்கல? ஏன் போய் பார்க்கலாம்ல, போய் பார்த்து என்ன நடந்தது உண்மையில் களத்தில் அப்படின்றத விசாரிக்கலாம்ல. அப்படி எதுவுமே செய்யல. எல்லாம் அப்படியே மௌனமா இருக்கிறாங்க. ஊடகங்கள் அதற்கு மேல ஊடகங்கள்ல வந்து இதை பத்தி வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா நிறைய ஊடகங்கள்ல பள்ளி பேரை கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க, பள்ளி தாளாளர் யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு மறைச்சு மறைச்சு பேச வேண்டியது. இப்ப மட்டும் வந்து பள்ளி பேரை சொல்றதுக்கு அவங்களுக்கு கூச்சமா இருக்கு.
என்ன காரணம்? ஏன் இதுக்கு ஏன் காரணம்? ஊடகம் கூட ஒரு நடுநிலையா இல்லாம இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அதை கூட சொல்றதுக்கோ அதை பத்தி விவாதிக்கிறதுக்கோ இங்க தயக்கம் ஏன் ஊடகங்களுக்கு?
ஏன்னா இவங்களுக்கு வந்து அரசியல் எப்படி செய்யணுன்றத பாக்குறாங்க. சிறுபான்மையினர் பள்ளியாக இருந்தாலோ இல்லை திராவிட கழகத்தை சேர்ந்தவர்கள் பள்ளியாக இருந்தாலும் வாயை திறக்க மாட்டாங்க. ஒரு பக்கம் பயமும் இருக்கு, அப்படி ஏதாவது சொல்லிட்டு நம்ம எதுக்கு பிரச்சனையில மாட்டணும்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் வந்து அந்த மாதிரி ஆட்களை வந்து இவர்கள் தொட மாட்டார்கள். இவர்கள் சாஃப்ட் டார்கெட் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்துக்களும் இந்துக்கள் சார்ந்த பள்ளிகள், காலேஜா இருக்கட்டும் இல்ல கோயில்களா இருக்கட்டும், இதெல்லாம் தான். ஆனா ஒரு மசூதியிலையும் சரி, ஒரு சர்ச்சிலையும் சரி, இல்ல சிறுபான்மையினர் பள்ளிகள்லயோ மத்த எந்த இன்ஸ்டிடியூஷன்ல மூக்க நுழைக்க மாட்டாங்க, வாயை கூட திறக்க மாட்டாங்க. அது வந்து வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இதுல கிருஷ்ணகிரியில் நடந்த அந்த பெண்களுக்கு நடந்த கொடுமையை நினைத்து கொஞ்சம் மனசுக்கு ரொம்ப கொஞ்சம் சொல்ல முடியாது, ரொம்பவே மனசு கஷ்டமா இருக்கு. ஆனா இதன் பின்புலத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. தமிழகம் எங்க நோக்கி சென்று கொண்டிருக்கிறது? இன்னைக்கு முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறார், இந்த மாதிரி பெண்கள் பாதுகாப்பில் தமிழகம் தான் முன்னோடியாக இருக்கிறது என்று. ஆனா அது உண்மையில இருக்கா என்பதை நம்ம யோசிக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா அடுத்தடுத்து நிறைய சம்பவங்கள் சிறிது நாளைக்கு முன்னாடி.
இல்ல, இதை ஒண்ணு வச்சு சொல்ல முடியுமா? நீங்க சொல்ற மாதிரியே வெஸ்ட் பெங்கால் நம்ம சொல்றோம் இவ்வளவு வருஷம் போஸ்ட் வயலன்ஸ் சந்தேஷ் காலின்னு. தமிழகத்துல அப்படி ஏதாவது வயலன்ஸ் நடந்திருக்கா? பெண்கள் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தமிழகத்துல இருக்கா?
ஒரு டேட்டா மட்டும் உங்களுக்கு சொல்றேன். கொஞ்சம் 2022 வரைக்கும், 21, 22 வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எப்படி இருந்துச்சு, இப்ப எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா 2022க்கு அப்புறம் 9,000 வந்து உயர்ந்திருக்கிறது. கிட்டத்தட்ட 20-27% அதிகமாக தான் ஆயிருக்கு. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா அதில் போக்சோ சட்டத்தில் வரும் குற்றங்கள் பெண் குழந்தைகளுக்கு எதிராக 4,000, 3,900 சம்திங் ஒரு சொச்சம் வரும்னு வச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. போன மாசம் வரைக்குமே இந்த வருடத்தில் வந்து பாத்தீங்கன்னா 398 குற்றங்கள் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது. இன்னும் நிறைய சொல்லணும்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த கருக்கா வினோத் அப்படிங்கிற ஒரு மாட்டின ஒரு கேஸ்ல பெண் குழந்தைகள், பள்ளி குழந்தைகளை விபச்சாரத்தில் தள்ளிய வழக்கு வந்தது. அதுல நிறைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டாங்கன்ற செய்தி வந்தது. ஆனா இன்றைக்கு வரைக்கும் அதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. அது ஒரு பெண் கைதானால் அதுக்கப்புறம் அப்படியே வாயை மூடிட்டாங்க எல்லாருமே. அதை பத்தி யாருமே பேசவே காண்டோம். இன்னும் மற்ற குற்றங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் வந்து தமிழகத்தில் அதிகரித்து கொண்டுதான் இருக்கிறது. அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. நீங்க மொத்த லிஸ்டையும் எடுத்து பார்த்தாதான் நமக்கு வந்து எவ்வளவு பேர் கன்விக்ஷனா இருக்காங்க, எவ்வளவு பேர் இந்த குற்றங்கள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க, யார் ஈடுபட்டிருக்காங்கன்றதெல்லாம் தெரியும். சிறிது பின்னோக்கி போனீங்கன்னா தேனியில ஒரு சிறுபான்மை அமைப்பு நடத்திய நான் கவர்மெண்டல் ஆர்கனைசேஷன்ல பெண்களை வைத்து இந்த மாதிரி பாலியல் தொல்லை கொடுத்து பயங்கரமா பிரச்சனை பண்ணி அந்த பெண்கள் அதை விட்டு வெளியே ஓடி வந்து அதற்கப்புறம் போலீஸ் அரெஸ்ட் பண்ண கேஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதற்கப்புறம் பல ஊர்கள்ல நீங்க வந்து பாத்தீங்க இந்த மாதிரி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா சமூக ஊடகங்கள், சோசியல் மீடியால இந்த பெண்களை பற்றி அந்த பயமுறுத்துறது, அவங்களோட படங்களை வந்து போடுறது, அந்த மாதிரி குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது என்கிறது டேட்டா சொல்லுது. குறிப்பாக அந்த ஃபேஸ்புக், மற்ற சோசியல் மீடியா, இன்ஸ்டாகிராம் மூலமாக நடக்கும் குற்றங்கள் வந்து அதிகரித்துள்ளது பெண்களுக்கு எதிராக. இது வந்து போலீஸ் சொல்றது. அதனாலதான் நிறைய இடங்கள்ல வந்து பாதுகாப்பாக பெண்களை இருக்க சொல்றாங்க. அதிகமா நீங்க சமூக ஊடகங்களில் ஜாக்கிரதையா இருங்கன்றதெல்லாம் வருது. இப்ப முதல்வர் அவர்கள் சொல்லியபடி வந்து பாத்தீங்கன்னா இது தமிழகம் என்பது பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இருந்தது, இல்லாமலாம் இல்லை. இரண்டாவது இடத்துல இருந்த ஒரு நேரத்துல இப்ப 6வது இடத்துக்கு போயிருக்கோம். நம்ம பெண்கள் பாதுகாப்பில் வந்து 6வது இடத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கிறோம். முன்னாடி இருந்த இதை விட இப்ப கம்மியா இருக்குன்றதுதான் உண்மை. அதனால சொல்றேன் நானு, பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்லை என்பதுதான் உண்மை. சரி, இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு ஒரு இதுக்கு வருவோம். ஏன் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சுவாதி என்னும் பெண், உங்களுக்கு தெரியும், நல்லாவே தெரியும் அந்த கதை.
அது என்ன நடந்தது அந்த நிகழ்ச்சி, அது கதைன்னு சொல்ல முடியாது நிகழ்ச்சி, ரயில்வே ஸ்டேஷன்ல கொல்லப்பட்டாள். அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தாம்பரத்தில் ஒரு பெண் ஒரு பையன் வந்து கொலை செய்தது நாம் எல்லோருமே பார்த்தோம். இதெல்லாம் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தது, பரபரப்பாக பேசப்பட்டது அந்த சமயத்துல கூட. அப்படி பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிப்பதற்கு பல காரணங்கள் உண்டு. அதற்கு ஒரு காரணம் வந்து இந்த சமூகத்தில் இருக்கும் அந்த சில அவலங்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கப்புறம் சினிமா, மீடியா, டிவி, அதுக்கப்புறம் இன்டர்நெட், அதுக்கப்புறம் சோசியல் மீடியா, இதெல்லாமே வந்து பெரிய அளவுல இங்க வந்து ஒரு பங்காற்றுகிறது. முக்கியமா சொல்ல போனா நம்மளுடைய கலாச்சாரம், பாரம்பரியம், நம்மளுடைய பண்பாடு, இதையெல்லாம் ஒரு 10ஆம் பசலைத்தனமா நம்ம நினைச்சது ஒரு முக்கியமான காரணம். நம்ம மேற்கத்திய நாகரிகத்தை தமிழகத்திற்கு கொண்டு வருவதாக நினைத்து கொண்டு நம்மளை நாமே அழித்துக் கொள்கிறோம். இந்த மேற்கத்திய நாகரிகம் நம் நாட்டிற்குள் வரும்போது முதலில் பாதிக்கப்படுவது பெண்களும் குழந்தைகளும் தான். இதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இதுல இப்போ சமீபத்தில் ஹாப்பி ஸ்ட்ரீட்னு ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு. நான் நிறைய இடங்கள்ல இதை எழுப்பியிருக்கேன். அதனால என்ன பிரயோஜனம், அதை நடத்தி நீங்கள் என்ன சாதிக்கிறீர்கள் என்று. உண்மையை சொல்ல போனால் அது வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்குமான ஒரு உறவை வந்து கொச்சைப்படுத்துவதாக இருக்கிறது. அதாவது சந்தோஷம், மகிழ்ச்சி என்ற பெயரில் அங்க ஒரு பிளாட்ஃபார்மை உண்டு பண்ணி தர்றாங்க. தவறுகள் நடப்பதற்கான ஒரு தளத்தை உருவாக்கி தருவதாகத்தான் நான் நினைக்கிறேன். இது எப்படி கவர்மெண்ட் அலோவ் பண்ணுதுன்னு கூட தெரியல. விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் வந்து கலவரத்தை உண்டு பண்ணும் என்றால் அதற்காக தடை செய்யணும்னு இவங்க சொல்லுவாங்க. ஆனா இங்க இந்த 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 மாதிரியான நிகழ்ச்சியில பெண்கள் வந்து பல பேர் வந்து மிஸ்யூஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கே, குற்றங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குல்ல. நிறைய ட்ரக்ஸ் யூஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க. இது எதுக்கு நடத்தணும்? இதற்கும் தமிழர்களின் நாகரிகத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? எந்த சம்பந்தமும் இல்லாத ஒரு விஷயத்த நடத்தி இவர்களே ஒரு தளத்தை உருவாக்கி தருகிறார்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடப்பதற்கு. அதற்கப்புறம் வானவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரேட் நடத்துறாங்க. நான் திருநங்கையர்களை கொச்சைப்படுத்தவே இல்லைங்க. அவர்கள் வந்து பயாலஜிக்கலா அவங்களுக்கு அந்த பிரச்சனை இருக்கு, வராங்க. ஆனா இப்ப அந்த கிரிட்டிக்கல் ரேஸ் தியரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெளிநாட்டினர் வந்து இப்ப ரொம்ப அதிகமா பேசிட்டு இருக்காங்க. நீங்க ஆணாவோ நான் பெண்ணாவோ இருப்பது பயாலஜிக்கலா நம்ம சொல்ற விஷயத்த இல்லை என்று மறுப்பது தான் இந்த தியரியோட முக்கியமான விஷயம். எப்படி என் தட்டு என் சாப்பாடு அப்படிங்கிற மாதிரி என்னோட பாலினம் என்பது என்னுடைய உரிமை, நான் ஆணாவும் இருந்துக்குவேன் நான் பெண்ணாவும் இருந்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். இதனால என்ன ஆகும்னா இந்த இளைய தலைமுறைக்கு ஒரு குழப்பம் தான் மிஞ்சுகிறது. நான் ஆணா பெண்ணான்னு. உண்மையில அந்த பையன் ஆணாக இருக்கலாம், அந்த பெண் பெண்ணாகத்தான் இருப்பாள் பயாலஜிக்கலா. ஆனா இவங்க என்ன குழப்புறாங்கன்னா, நீ எதுக்கு மத்தவங்களை உன்னை வந்து இந்த பாலினம் என்று சொல்ல வைக்கிற, சொல்ல வைக்காத, நீ தான் சொல்லணும். உனக்கு பெண்ணாக இருக்க ஆசைப்பட்டா நீ பெண்ணா மாறிக்கோ, ஆணா இருக்க ஆசைப்பட்டா ஆணா மாறிக்கோ அப்படிங்கிற ஒரு சுதந்திரத்தை கொடுக்குறாங்க. சுதந்திரத்தை கொடுப்பதாக சொல்கிறார்கள். இது எப்படி சுதந்திரம் சமூகத்தில் ஒரு குழப்பத்தை விளைவித்து இந்த சமூகத்தை கட்டமைப்பை வந்து நாசப்படுத்தும் ஒரு செயல். இதற்கு இந்த வானவில் கூட்டம் துணை போகுது. இந்த வானவில் என்ற அமைப்பு அதற்காகத்தான் உருவாக்கப்பட்டது. அதுல என்ன நடக்குதுன்னா, அங்க பல சீர்கேடுகள் இருக்கு. அது வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பல சீர்கேடுகள் நடக்கிறது. அதில் போதைப் பொருள் இருக்கு கண்டிப்பாக, பாலியல் சுரண்டல்கள் அதிகமாக நடக்கிறது. இந்த பாலியல் சுரண்டல்கள் சொல்லும் போதே ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புறேன் இங்க. குறிப்பாக திராவிட கட்சிகள், திராவிட கழகமா இருக்கட்டும், திராவிட கழகத்திற்கு எதிராக ஒரு பெண் இன்று வரைக்கும் போராடி கொண்டிருக்கிறார். கமனிச்சி என்னும் பெண். இவர்கள் வந்து இந்த லூலுன்னு ஒரு குரூப் வச்சு பெண்களை வந்து அங்க பாலியல் சுரண்டல் செய்கிறார்கள் என்று லோகோ திராவிட கட்சியை சேர்ந்த முற்போக்கு சிந்தனை உள்ள அந்த பெண்ணே வந்து குற்றச்சாட்டை வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட கட்சியின் பின்னணியில் தான் வந்து இங்கே ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இவங்க சமூக கட்டமைப்பில் பெண்களை வீட்டை விட்டு வெளியே கொண்டு வந்து அவர்களை பாலியல் சுரண்டலுக்கும் பாலியல் வன்முறைக்கும் ஆளாக்குவதைத்தான் இவர்கள் வந்து என்ன சொல்றது, முன்னேறிய சமூகமாக பார்க்கிறார்கள். இல்ல உங்களுக்கு சொல்லலாம் வெஸ்டர்னைஸ்டு கான்செப்டா பாக்குறாங்க, இல்ல பெண்ணியம்னு பாக்குறாங்க, நீங்க ஃபெமினிசம் என்ன வேணாலும் அதுக்கு பேர் வச்சுட்டு போகலாம். ஆனா இது எவ்வளவு மோசமான ஒரு விஷயம் நம்ம தமிழ்நாட்டுல நடந்துகிட்டு இருக்கிறதுன்றது வந்து யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நம்முடைய பெண் குழந்தைகள் பள்ளிகளுக்கு செல்லும் போது இந்த மாதிரியான செய்திகளை கேட்கிறார்கள். இந்த மாதிரியான காணொலிகளை பார்க்கும்போது அவர்களும் இதற்குள் பலியாகி கொண்டிருக்கிறார்கள். நிறைய பெற்றோர்களுக்கு இதை பற்றிய விழிப்புணர்வே இல்லாம இருக்கு. நம்ம திராவிட கட்சியா இருக்கட்டும், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் இந்த கட்சிகள் எல்லாம் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அவர்கள் நம் பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் அழிப்பதற்கான முயற்சியில் தான் இருக்கிறார்களே ஒழிய அதை காப்பதற்கான முயற்சியில் இல்லை. அதில் பலியாவது பெண்கள் தான், குறிப்பாக இளம் பெண்கள் பலியாகி கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றிய விழிப்புணர்வை எப்படி ஏற்படுத்துவது என்பதை நாம் யோசித்தே ஆக வேண்டும். ஏன்னா காலப்போக்கில் என்ன ஆகும்னா, இது யாரு பெண்ணு யாரு ஆணு, ஏன் நம்மளுடைய அந்த சமூக கட்டமைப்பு எதுவுமே இல்லாம போயிடும், அது உடைந்து விடும். அதற்கப்புறம் குடும்பம்ன்ற ஒண்ணு இருக்காது, குழந்தைகள் என்ற ஒன்று இருக்காது. அங்க ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை தான் மிஞ்சும். அதனால வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டின் வளர்ச்சி பாதிக்கப்படும். தமிழ்நாடு என்னும் மாநிலத்தின் பாரம்பரியம், அதோட பண்பாடு எல்லாமே சிதைந்து போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனா இன்றைக்கு வந்து அது எல்லாம் வந்து ஒரு ஜாலியாகவும், அது ஒரு என்ன சொல்றது, ஒரு சந்தோஷமான விஷயமாகவும் இல்ல ஒரு பொழுதுபோக்காகவும் ஆக்கி கொண்டிருக்கிறார்கள். அப்புறம் முக்கியமான பங்கு சினிமாவுக்கு இருக்கு. சினிமா என்ன பண்ணுது, நாங்க சமூகத்தை தான் பிரதிபலிக்கிறோம் அப்படின்றாங்க. உண்மை அது கிடையாது. சினிமாவை பார்த்து இங்க கற்றுக்கொண்டு இருக்கிறார்கள். இன்றைக்கு நமக்கு யார் ஹீரோ? நம்ம தனுஷா இருக்கட்டும், இல்ல விஜயா இருக்கட்டும், இல்ல எந்த முன்னணி நடிகர்கள் பேரை வேணாலும் நீங்க எடுத்துக்கோங்க. அவங்க வந்து அவங்களை எப்படி காமிக்கிறாங்க, எந்த மாதிரி ஹீரோவா போர்ட்ரே பண்ணிக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரவுடியா, போரிக்கியா, தண்ணி அடிக்கிறவனா, கஞ்சா அடிக்கிறவனா, இல்ல பெண்களை விரட்டி விரட்டி காதலிக்கிறவங்களா, காதலிக்க சொல்றவங்களா, இல்ல அவங்கள அது என்னன்னா அந்த பெண்கள் நல்லா படித்த பண்பான குடும்பத்தில் வந்தா கூட இவங்கள வந்து இவங்க நல்லவங்க மாதிரி காமிக்கிறாங்க. ஒரு படித்த பையன் அமெரிக்காவில படிச்சவனா அம்மாஞ்சியா காமிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு கட்டமைப்பு தானே. இதெல்லாமே வந்து ஒரு இவங்களே ஒரு நரேட்டிவ் செட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ரவுடியா இருக்கிறவன் நல்லவன், படிச்சு அமெரிக்கால இருந்தா அவன் சரியில்லை, அம்மாஞ்சி மாதிரி ஆடாது, அவன் சரிப்பட்டு வரமாட்டான். இப்படிப்பட்ட அப்ப இப்ப நான் கேட்கிற தனுஷ் வந்து அவர் பொண்ணுக்கோ அப்படி செய்வாரா? அவர் குடும்பத்து பெண்ணுக்கு அந்த மாதிரியான ஒரு இத ப்ரொபோஸ் பண்ணுவாரா? இல்ல இந்த மாதிரி படத்துல நடிக்கிற நடிகர்கள் அவர்கள் குடும்பத்து பெண்களுக்கு அதை செய்வாங்களா? செய்ய மாட்டாங்கல்ல. ஆனா அதை பார்க்கும் ஆண்கள் இங்க என்ன ஆகுறாங்கன்னா, இதுதான் ஹீரோயிசம், நாமளும் இப்படிதான் இருக்கணும்ன்ற மாதிரி அவர்களும் அதை அந்த தவறை செய்ய ஆரம்பிக்கிறார்கள். பெண்களும் என்ன பண்றாங்க, ஓ இப்படிப்பட்டவன் தான் ஆண்மகன் அப்படிங்கிற ஒரு மாயைக்குள்ள போயிடுறாங்க. இது எல்லாமே வந்து சமூகத்தில் பெரிய விதத்துல வந்து நமக்கு பிரச்சனையை உண்டு பண்ணிட்டு இருக்கு. அதுல சினிமா மெயினா காமிச்சிட்டு இருக்காங்க. நல்ல விஷயங்களை காண்பித்த காலம் போச்சு. ஒரு காலத்துல திருவிளையாடல் போன்ற படங்கள் பார்த்தோம், எம்ஜிஆர் அவர்களின் படங்கள் பார்த்தோம். தண்ணி அடிக்கிறது, சிகரெட்டு எல்லாம் வந்து பார்க்கவே முடியாது. அதை அடிச்சா தண்ணியோ சிகரெட்டோ அடிச்சா அவன் வில்லனா இருப்பான், ஹீரோவா இருக்க வாய்ப்பே இல்லை. அப்படி ஹீரோ தண்ணி அடிக்கிறதா இருந்தா ஏதோ செய்யாத பாவத்தை செஞ்ச மாதிரி எல்லாம் காமிச்ச சினிமாக்கள்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம இன்றைக்கு அது வந்து பெண்களும் அதை செய்யலாம் என்ற அளவுக்கு இவர்கள் கொண்டு போய் விட்டுட்டாங்க இவங்க. அந்த இது வந்து ஒரு சமூக சீர்கேடு என்பது எப்படி இந்த சினிமாக்காரர்களுக்கு தெரியாம போச்சு? வாழ்க்கையில் நடக்கும், அதாவது சமூகத்தில் நடக்கும் எல்லா உண்மைகளையும் இவர்கள் காண்பிக்க வேண்டும் என்று நினைத்தால் எவ்வளவு மோசமான விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் நீங்க காண்பிக்கலாம், காண்பிப்பீங்க, சரி காண்பியுங்கள். உங்கள் வீட்டு பெண்களையும் குழந்தைகளையும் அந்த சினிமாவில உட்கார வைங்க, பார்க்க சொல்லுங்க. இது ஓகேன்னு அவங்க சொன்னாங்கன்னா நம்மளும் போய் பார்க்கலாம். அப்படி செய்ய முடியுமா இவர்களால்? அந்த அளவுக்கு வன்முறையும் பாலியல் காட்சிகளும் அந்த பெண்களை இழிவுபடுத்தும் காட்சிகளும் பாடல்களும் என்னால பார்க்கவே முடியலன்னு கூட சொல்லலாம். எப்படி அது அந்த பாடகர்கள் எழுதுறது விஷயங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கு. இந்த பாலியல் சுரண்டல் நீ இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்ல விரும்புறேங்க. முதல்வர் அவர்கள் சொல்றாங்க இது சேஃபா இருக்குன்ட்டு. நம்ம ஊர்ல தான் மீட்டு ஆரம்பிச்சது. சின்மயில ஆரம்பித்து இன்றைக்கு சுசித்ரா வரைக்கும் பல குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு குற்றச்சாட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்ணாங்க ஆண்கள்? அது ஒரு கிசுகிசுவா படிச்சாங்க, ஜாலியா படிச்சாங்க. அதுல வந்து இருக்கிற என்ன சொல்ற, ஒரு பான் மூவி பாக்குற மாதிரி பார்த்துட்டு போயிட்டாங்க. ஆனா அதில் எவ்வளவு மதன வேதனையோட இந்த பெண்கள் அதை சொல்லி இருப்பார்கள் என்ற ஒரு துளி வருத்தம் கூட யாருக்கும் கிடையாது. சரி, சினிமாவில் ஹீரோவாக பல பெண்களை காப்பாற்றும் ஹீரோக்கள் யாராவது ஒருத்தவங்க இதை பத்தி பேசியிருப்பாங்களா? இல்ல இந்த பெண்களுக்கு ஆதரவை காண்பித்திருப்பார்களா? ஒருத்தர் கூட காண்பிக்கல. இவங்க எல்லாம் சினிமாக்கள்ல மட்டும்தான் பெண்களை காப்பாத்துவாங்களே தவிர நிஜத்துல செய்யவே மாட்டாங்க. இதே சினிமா துறையில பெண்கள் பாலியல் தொல்லைக்கு ஆளாகி எவ்வளவு பேர் தற்கொலை செய்திருக்கிறாங்க, எவ்வளவு பேர் வந்து கொடுமைப்படுத்தப்பட்டு செத்தவங்களும் உண்டு, அதை விட்டு போனவங்களும் உண்டு. இந்த கொடுமையினால வந்து மனதளவில் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனையோ பெண்கள் இருக்காங்க. அவங்களும் பெண்கள் தானே, சினிமாவில் இருக்கிறவங்களும். அவர்களுக்காக இந்த நடிகர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்களா? எல்லா நடிகர்களையும் சொல்றேன், ரஜினிகாந்த்ல ஆரம்பிச்சு நீங்க இன்னைக்கு இருக்கிற சின்ன நடிகர் வரைக்கும் எடுத்துக்கோங்க. எத்தனை பேர் இந்த பெண்களுக்காக குரல் கொடுத்திருக்கிறீர்கள்? அவர்களுக்கு சப்போர்ட்டா பொது வெளியில் வந்து பேசி இருக்கிறீங்க, அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்கிறீங்க, அவங்களுக்கு என்ன பண்ணிருக்கிறீங்க நீங்க? அப்ப நீங்க சினிமாவில நடிக்கிறத மட்டுமே உங்களை காமிச்சு நீங்க உங்களை பெரிய ஹீரோவா இந்த இளைஞர்களிடம் வந்து உங்களை போர்ட்ரே பண்ணிட்டு அடுத்து அரசியலுக்குள்ளே நுழையறீங்க, அரசியல்ல வந்து காப்பாத்துறோம்னு சொல்றீங்க. நீங்க சினிமா துறையை வந்து முதல்ல சரி பண்ண முடியாத நீங்க எப்படி வந்து தமிழகத்தை சரி செய்ய போறீங்க, தமிழகத்தை காப்பாற்ற போறீங்க? எல்லா நடிகர்களுக்கும் இந்த கேள்வி உண்டு எனக்கு. அதனால நம்மளுடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தை தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்கள் உங்கள் அடையாளத்தை இழந்தால், தமிழன், நீங்கள் ஒரு தமிழன், ஹிந்து சனாதன தர்மத்தை பின்பற்றுவதுதான் தமிழ்நாடு, அதை மாற்று கருத்தே கிடையாது. இதுல சிறுபான்மையினரை பற்றிய ஒரு நல்ல விஷயம் ஒண்ணு இருக்கு. அவர்கள் வந்து இந்த தவறை செய்ய மாட்டாங்க. குறிப்பாக இஸ்லாமியர்கள் தங்கள் பெண்களை இந்த மாதிரி வந்து வழி நடத்தவே மாட்டாங்க, வெளியில விட மாட்டாங்க. கிறிஸ்தவர்களும் ஜாக்கிரதையா இருந்துக்குவாங்க. இதில் பாதிக்கப்படுவது பூரா இந்து பெண்கள் தான். அவர்கள் குடும்பம் தான் வந்து இந்த மாதிரி பகுத்தறிவு பேசுறவங்க பின்னாடி போய் நாசமா போயிடுச்சு இந்த குடும்பம், இந்த மொத்த ஹிந்து கூட்டமே. அதுவும் தமிழர்கள் வந்து சுத்தமா இதை பத்தி யோசிக்கவே இல்லை. பல பழந்தமிழன் வந்து இன்றைக்கு அவனுடைய அடையாளத்தை இழந்து கொண்டிருக்கிறான். சிறிது சிறிதாக தன்னுடைய அடையாளத்தை இழந்து கொண்டிருக்கிறான். மொழியெல்லாம் இழந்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. இவங்க தமிழ் தமிழ்னு பேசுறது மட்டும் தான் பேசுறாங்க. தமிழ்ல வந்து யாருக்கும் பேச தெரியாது, எழுத தெரியாது, ஒண்ணும் தெரியாது. தமிழை படிப்பதை கூட விட்டுவிட்டாங்க. ஆனா இன்றைக்கு நம் வாழ்க்கை முறையை நாம் இழந்து கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி ஹாப்பி ஸ்ட்ரீட்டு, வானவில்லு, அது இது, சினிமாக்கள், நடிகர்கள், இவர்கள் பின்னால் சென்று நம்முடைய அடையாளத்தை இழந்து கொண்டிருக்கிறோம். அதை பத்தின வருத்தம் கொஞ்சம் கூட இங்க யாருக்கும் கிடையாது. இதை நினைத்து நான் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டிருக்கேன். அதை நீங்க இந்த பிளாட்ஃபார்ம்ல நான் சொல்ல விரும்புறேன். நான் தமிழர்களாகிய நாம் உண்மையிலே வெட்கப்பட்டு தலைகுனிய வேண்டிய காலம் வந்து கொண்டிருக்கிறதாக தான் நான் நினைக்கிறேன். இந்த பாலியல் வன்கொடுமை கிருஷ்ணகிரியில நடந்தது ஒரு சான்றாக நான் பார்க்கிறேன். இதற்கு முன்னாடியெல்லாம் நம்ம இப்படி கேள்வியே படல. பள்ளிகள் என்பது குருகுலமாக நாம வணங்குற கோயிலாக நினைக்கும் இடம். மாதா பிதா குரு தெய்வம் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். பள்ளிக்கூடங்கள் வந்து கல்விக்கூடங்கள் வந்து குருகுலமாக நாம சேவிச்ச காலம்லாம் உண்டு. அதெல்லாம் விட்டு இன்னைக்கு என்ன ஆயிடுச்சுன்னா பள்ளிக்கூடங்கள் கூட பாதுகாப்பு இல்லை, பள்ளிக்கூடத்தில் கூட பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. முதல்ல திமுக நடத்திய மாநாட்டில் பெண் காவலருக்கே பெண் காவலர்களே வந்து கேஸ் கொடுத்திருக்காங்க இல்லையா? தூக்கி சவுக்கு சங்கர் உள்ள வச்சாங்க, அவர் பேசினாருன்னு. ஆனா இதே பெண் காவலர்கள் ஒரு ஐஜியை பத்தி ஏகப்பட்ட எஸ்பி ஆனதப்ப நடந்ததை பற்றி ஏகப்பட்ட புகார்கள் கொடுத்தார்கள். பெண் காவலர்களுக்கே இங்க பாதுகாப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது எந்த பாதுகாப்பை பற்றி முதலமைச்சர் பேசுகிறாருன்னு எனக்கு புரியல. பெண் காவலர்கள் ஆரம்பித்து பெண் குழந்தைகள் வரைக்கும் இன்றைக்கு தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்பதுதான் நிதர்சனம். இதை பற்றி நம்மளுடைய அமைச்சர்களும் சரி, பெண் அமைச்சர்கள் யாரும் இல்லை, பெண் எம்எல்ஏக்களோ இல்ல பெண் எம்பிக்களோ இல்ல, அதையும் விட்டுட்டு நீங்க பாத்தீங்கன்னா பெண்ணியம் பேசும் பெரிய பெரிய ஆட்கள், அதற்கப்புறம் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன், அப்புறம் சமூக நீதி பேசும் நடிகர்கள், நடிகைகள் யாரும் வாய் திறக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதனால எந்த பிரயோஜனமும் இல்லை. எங்கு அவர்களுக்கு அரசியல் நடக்கும், எங்கு அவர்களுக்கு ஆதாயம் இருக்குமோ அங்க மட்டும்தான் வாய் திறப்பாங்க. மத்தபடி இதெல்லாம் வந்து சாதாரண விஷயமாக அவர்கள் கடந்து சென்று கொண்டே இருப்பார்கள்.
மாதிரி இவ்வளோ பெரிய ஒரு கலாச்சார சீர்கேடுங்கிற இதுல வந்து எந்த அளவுக்கு இங்க வந்து அரசியல் கட்சிகளும் சித்தாந்தம் பேசுற கழகங்களும் எப்படி சீரழிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அதே மாதிரி ஒரு நோய் செலக்டிவ் அம்னீஷியா அப்படிங்கிறது ஒரு நோயா இருந்தது, அது இப்ப அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் வந்திருக்கு. நீங்க சொன்ன மாதிரி மக்கள் தான் அதை வந்து விழிப்புணர்வோட புரிஞ்சுக்கிட்டு 26ல முடிவு செய்யணும். ஏன்னா அவங்க கையில தான் எல்லாமே இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வணக்கம்.